பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு காரணமாக கொடிவேரி அணை மூடப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் தினேஷ் இணைகிறார். தினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் லாவண்யா. Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கொடிவேரியானது மிகவும் பிரபலமான சுற்றுலாத்தலமாக கருதப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பவானிசாகர் அணைக்கு வினாடிக்கு 8000 கனஅடி வீதம் தண்ணீர் வரத்து வந்து கொண்டுள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி 102 அடியை எட்டும் பட்சத்தில் பவானி ஆற்றில் உபரி நீர் எந்நேரத்திலும் வெளியேற்றப்படலாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது 10 மணி நிலவரப்படி, காலை நிலவரப்படி 102 அடியை பவானிசாகர் அணை எட்டியுள்ளது. இந்த நிலையில் பவானி ஆற்றில் உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் முன்கூட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொடிவேரி அணைக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே போல பரிசல் இயக்கவோ ஆற்றில் இறங்கவோ கூடாது எனவும் தற்போது பொதுப்பணித்துறையினர் அறிவித்துள்ளனர். தற்பொழுது அணைக்கு வரும் நீரானது 8500 கனஅடி தண்ணீரானது பவானி ஆற்றில் முற்றிலும் திறந்துவிடப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.